நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்து அருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாமூயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பச்சனையின்பாலும் பாதகமளங்களின்பாலும் எங்களின் மனம் எப்போது அழித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லனவில்லா மருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக பகவானின் மறுக்கருணையினால் உடல் நலம் நீராயுள் நிறை செல்வம் புகழ் உயர்கல்வி நெஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் சாயி சாயி அன்பர் அனைவருக்கும் இணைய தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஷாயே ஷாயே ஸ்ரீ சாயி ஸ்ரீ சாயி ஷாய் ஜெய் சைராம்